அற்புதமான வகையில் அழகுமலை வித்யாலயா அட்டகாசமான பரேட். இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரொம்ப அற்புதமான வகையில் பரேடு பிரமாதம் பண்ணியிருக்காங்க. பசங்க அட்டகாசமாக பண்ணுறாங்க. என்னுடைய பிரின்சிபல் உண்மையாகவே வந்து முழுமையான அர்ப்பணிப்பு தான். நான் ரொம்ப ரசிக்கிறது, ரொம்ப ஒரு பெருமிதமான உணர்வு. ஒரு பாரத தேசத்தவன் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி. இந்த குழந்தைகளை இன்றைக்கு வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது பகவான் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். நான் அற்புதமான ஒரு நிகழ்வு பாருங்கள். மாணவர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஒரு நேர்த்தியான முறையில் எவ்வளவு அற்புதமாக இவங்க இந்த நிகழ்வை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பள்ளி நிறுவனமும் கலாசாலைகளும் இதுபோல் செயல்பட்டால் நிச்சயம் தேசம் பிரமாதமாக வந்து சேரும். அற்புதமான வகையில் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை நாம் மனமாற பாராட்டுவோம். அழகுமலை வித்யாலயா திருப்பூர், அற்புதமான விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம், மகிழ்ச்சியான விஷயம், நல்ல விஷயம். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.